உங்களுடைய வந்து இன்னும் மேலும் மேலும் வந்து இதனுடைய சிறந்த முறையில் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு உண்மையிலேயே நல்லா எல்லா டீமுமே நல்லா விளையாண்டீங்க. ஒரு சிறந்த அனுபவம் தான். குறிப்பாக சொல்லணும்னா அந்த திருப்பத்தூர் கல்லூரி வந்து மிக சிறப்பான முறையில் ஃபீல்டிங் நம்ம நிறைய பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம வந்து வெற்றி தோல்வி என்பது சகசம். இன்னைக்கு வெற்றி நாளைக்கு அதுவெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா இது ஒரு படிப்பினையாக கருத வேண்டும். இதில் என்ன வந்து நமக்கு வந்து லேர்ன் பண்ணணும், அதுதான் நமக்கு முக்கியம். இதை அடுத்ததில் வந்து வெற்றியாக மாற்றலாம். இன்று இன்று வந்து அந்த வெற்றி பின்னோக்கி நடந்த நிகழ்வானது அடுத்ததில் வெற்றியாக மாற்றக்கூடிய, ஏன்னா இதில் வந்து ஒவ்வொரு நிகழ்வுமே ஒரு சிறப்பாக இருக்கும். அந்த நாங்கள் நினச்சோம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்னு பார்த்தோம். பட் வந்து ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து நிறைய ரன் எடுத்ததுனால செகண்ட் பேட்டிங்கில் கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டது. பட் எல்லா கல்லூரியுமே மிக சிறந்த முறையில் பங்கேற்றிருக்கீங்க. நீங்கள் அடுத்து வரக்கூடிய நம்ம பார்த்தீங்கன்னா இன்டர் டிவிஷன் நடத்த போகிறதா சொன்னாங்க. அதில் வந்து ஒரு சிறந்த டீம் இப்போ வின் பண்ணவங்க வருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சூப்பர் டீம் மாதிரி வந்து இவங்க பேராசிரியர்கள்லாம் சேர்ந்து ஒரு டீமு செலக்ட் பண்ணுவாங்க. வேலூர்லேருந்து வருவாங்க. எது இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம மைண்டில் இருக்கணும். நாம் வந்து திருவள்ளுவர் யூனிவர்சிட்டிக்காக வந்து ஃபைட் பண்ணுறோம். அதுதான் ஒரு சிறந்த டீமை வந்து உருவாக்கணும். இந்த ப பல்கலைக்கழகத்தின் சார்பாக நம்ம வெளி மா வெளியில் நம்ம போகிறோம் அப்படிங்கிறப்ப இந்த யூனிவர்சிட்டிலேருந்து போகிறோம், நம்ம வந்து வின் பண்ண க கோப்பையை வந்து வென்றெடுத்து வர வேண்டும். அந்த ஒரு டார்கெட் அதுதான். நீங்கள் இன்னும் உங்களுடைய வந்து தனித்திறமையை வந்து இன்னும் நிறைய வந்து வெளிப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு கேட்சிலும் சரி, இப்போ நான் ஒன்றும் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அந்த டீம் வந்து அந்த கேட்ச் வந்து ட்ரெயின் அப் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மேட்சுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து அது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. உண்மையிலேயே வாழ்த்துக்கள், பாராட்டுகள். அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும்.
இருக்கும். ஒரு சிலர் கூட அந்த கேட்சை மிஸ் பண்ணாங்க. இருந்தாலும் கூட சோர்வடையாம அடுத்தடுத்த இதில் வந்து இந்த ஃபீல்டிங்கில் வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அதுதான் நம்ம வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கொள்ள வேண்டும். நம்ம வந்து ஏன்னா ஒரு டைம் வந்து நம்ம நிறைய கிரிக்கெட்டில் நிறைய பார்த்துருக்கோம். அடிச்சு சிக்ஸர் அடிப்பாங்க, ஃபோர் அடிப்பாங்க, செஞ்சுரி அடிப்பாங்க, அடுத்ததில் டக் அவுட் ஆனங்களெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜ், அந்த டைம் தான். அந்த டயத்தில் வந்து நம்ம என்ன ஆகுது, நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படி இருக்கிறோம், எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறங்கிறத பொறுத்து தான் வந்து அங்கே வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுகிறது அந்த நேரத்தில் தான். அதனால நம்ம மேக்சிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம என்ன எல்லாம் வந்து ஒரு கூட்டு முயற்சி தான். லாஸ்ட் மினிட்ல கூட வின்னிங் இது வந்து மாறி போகுது, லாஸ்ட் மினிட்ல கூட மாறுது. அப்போ வந்து இந்த தோல்வி அடையாம அது என்ன சொல்றாங்க, மன மனசளவுல சோர்வு அடையாம கடைசி நிமிடம் வரைக்கும் வந்து போராடக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை வர வச்சுக்கணும். அப்பதான் நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா வர வருவோம் இல்லையா? அதனால வந்து நீங்க உங்க மைண்ட்ல வந்து இந்த திருவள்ளூர் யூனிவர்சிட்டிக்காக நம்ம தான் விளையாடுறோம் ஒரு டீம். அதுக்கப்புறம் போனீங்கன்னா அடுத்தடுத்து ஸ்டேஜில் போகும்போது தமிழ்நாட்டு அளவில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அது சக்சஸ்ஃபுல்லாக வந்து ஒரு இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸும் வரணும், டீமுடைய இதுவும் வரணும் என்ற கோரிக்கையோடு மேலும் மேலும் பல வெற்றிகளை பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை கூறி இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் நம்ம பேடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டுகளை செய்ய கூறிக்கொண்டு மற்ற அவங்க கூட இணைந்து உங்களுடைய
காலையில் ஆறு மணிக்கு போனால் இதே டைம் தான் நான் வீட்டுக்கு வருவேன். என்னோட படிப்பு கெட்டுட்டு போயிட்டு எங்கள் வீட்டே மாற்றிட்டாங்க அம்மா. அதுல நான் கிரிக்கெட்டை மறந்துட்டேன். வெற்றி பெற்றவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தோல்வி என்பது தோல்வி அல்ல, நாம் வெற்றியை துரத்தி கொண்டிருக்கிறோம் என்று பொருள். இருபத்தேழு ஆண்டுகள் சிறையில் இருந்த நெல்சன் மண்டேலா சொல்றார், நான் தோற்பதே இல்லை, ஒன்று வெற்றி பெறுகிறேன் அல்லது கற்றுக்கொள்கிறேன் சொல்றார். நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்றாரு, என் முயற்சி என்னை கைவிட்டது உண்டு, நான் ஒருபோதும் முயற்சியை கைவிட்டதில்லை என்றார். அதனால் நீங்க உங்க முயற்சியை கைவிடாதீங்க. ஒரு வெற்றி ஒரு தோல்வியை தடுக்கும், ஒரு தோல்வி பல வெற்றிகளை கொடுக்கும். அதனால் ஒருபோதும் உங்களுடைய ஊக்கத்தை கைவிட்டுறாதீங்க. முயற்சி செய்து கொண்டே இருங்க. கண்டிப்பா நாம ஜெயிப்போம். இந்த போட்டியை நடத்திய செய்யாறு கல்லூரியுடைய உடற்கல்வி இயக்குனர் மற்றும் பல்வேறு கல்லூரியிலிருந்து வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
நமது கல்லூரியில் இந்த மாதிரி போட்டி நடைபெறுது அப்படின்னா நம்ம ஊர் மக்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் இந்த ஊர் சேர்ந்தவன், அதனால நான் அதை சொல்கிறேன். இது போல் போட்டிகளை வந்து வருங்காலங்களில் நிறைய நடத்தணும், எல்லா போட்டிகளையும் நடத்தணும்னு சொல்லிட்டு நம்ம அரசு கல்லூரியின் மூத்த ஆசிரியர்கள் இங்கே இருக்குங்க, அவங்களையும் கேட்டுக்கிறோம். உடற்கல்வி இயக்குனரையும் கேட்டுக்கிட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தோல்வியடைந்தவர்கள் தோலாமல் அடுத்த இன்னும் உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு தெரியும் நினைக்கிறேன். இன்னும் இன்டர்டிவிஷன் இருக்கு. அங்கே போய் நம்ம கம்பைண்டாக டீம் வின் பண்ணோம்னா, நான் எப்பவுமே கம்பைன் டீம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒரே ஒரு குறை இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து பர்ஃபார்ம் பண்றது யார் என்னன்னு தெரியாம ஆடுவாங்க. அது கொஞ்சம் முன்னாடியே உங்களோட டீம் மேனேஜர்கிட்ட கேட்டுக்கிட்டு ஒரு நல்ல டீமை செட் பண்ணோம்னா நல்ல டீம் இருக்கும். அதனால வெற்றி பெற்றவங்க சொல்ல தேவையில்லை, ஆல்ரெடி கோஆர்டினேஷன் இருக்கும். வெற்றி பெற அடுத்த ரவுண்ட்ல வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து விடமானது.
மண்டலத்தில் உள்ள கல்லூரிகளுக்கு இடையான இந்த கிரிக்கெட் போட்டியானது பழைய உடற்கல்வி இயக்குநர்கள் எல்லாம் தெரியும். அதாவது திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி மூணுல தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி மூணுல ஸ்டார்ட் ஆச்சு. மூணுல அந்த காலகட்டத்தில் இப்போ திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வந்து ஒரு ஒரு படியாக ஏறி மேலோங்கி விளையாட்டுத்துறையில் அகில இந்திய பல்கலைக்கழக நடைபெற்ற கால்பந்து போட்டியில் முதல் முறையாக தங்கப்பதக்கம் வென்றார்கள். சென்ற மாதம் கடந்த மாதம் தென்னிந்திய பல்கலைக்கழக அளவிலான நடைபெறக்கூடிய பளுதூக்குதல் போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் பெற்றுள்ளது என்பதை மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறோம். கர்நாடகா மாநிலத்தில் பெல்காவி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற தென்னிந்திய பல்கலைக்கழக பல்கலைக்கழக அளவிலான நடைபெற்ற கைப்பந்து போட்டியில் நமது பல்கலைக்கழக அணி குவார்டர் ஃபைனல் வரை என்ட்ராயிருக்கிறாங்க முதன் முறையாக. திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற தென்னிந்திய பல்கலைக்கழக அளவில் நடைபெற்ற வளைகோல் பந்தாட்ட போட்டியில் நமது பல்கலைக்கழக அணி குவார்டர் ஃபைனல் சென்றாயிடுச்சு. இந்த மாதிரி பெருமைகள் எல்லாம் விளையாட்டுத்துறை திருவள்ளுவர் பல்கலைக்கழக பல்வேறு பெருமைகளை சேர்த்து பெருமை சேர்த்துள்ளார்கள். இது வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவது என்றால், இப்போ வந்து பல்வேறு நம்மளுடைய டிவிஷன் சார்பாக விளையாடுறீங்க. சிறப்பாக நடத்தி கொடுத்த இக்கல்லூரிய கல்லூரிய முதல்வர் மற்றும் உடற்கல்வி இயக்குனர், பல்வேறு துறை பேராசிரியர்கள், துறை தலைவர்கள், அது மட்டுமல்லாமல் நமது ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய வாலண்டியர்ஸ் அவங்களுடைய பணி மிக சிறப்பாக இருந்தது.
இந்த போட்டியில் பணியாற்றிய அனைத்து விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு மன்றத்தின் சார்பாக வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறு கல்லூரியிலிருந்து வந்திருந்த உடற்கல்வி இயக்குநர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது போட்டியுடைய முதுகெலும்பாக பணியாற்றிய நடுவர் பெருமக்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை அர்ப்பணித்து விளையாட்டு திறமைகளை வெளிப்படுத்திய விளையாட்டு வீரர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்றால், தமிழ்துறை துறைத் தலைவர் முனைவர் ஐயா அவர்கள் சொல்லும் குறிப்பிட்டு சொல்லும்போது, அவர் சொல்லும்போது சரி, நமது பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் துறைத் தலைவர் ஐயா அவர்கள் சொல்லும்போது சரி, தோல்வி என்பது எளிதல்ல. அந்த பழமொழிக்கு ஏற்ப இரண்டாம் இடம் பரிசு பெற்ற வீரருக்கும் சரி, முதலாம் இடம் பரிசு பெற்ற வீரருக்கும் சரி, இவர்கள் பங்கெடுத்துக் கொண்ட முயற்சியை பொறுத்தே வெற்றி தோல்வி நிர்ணயம் செய்யப்படுகிறது. நம்ம என்ன பண்ணுவோம், கிரிக்கெட்டு நம்ம திருநெல்வேலி என்ன பண்ணுவோம், நெட்ஸுக்கு விளையாடுவோம், ஊரில் விளையாடுவோம். ஆனால் திருப்பத்தூர் தூய்நிலை கல்லூரி மாணவர் அப்படி கிடையாது. ஏன்னா நான் வாலிபால் மேட்சுக்கு போயிருக்கிறேன், ஹாக்கி மேட்சும் சரி, டேபிள் டென்னிஸு, பேட்மிண்டனு, கிட்டத்தட்ட ஒரு பத்து வகையான போட்டிகள் நடந்தது. அந்தந்த பிளேயர்ஸ் அந்தந்த டீம் அவங்க போயிட்டு விளையாட்டே இருப்பாங்க. அதுக்கான கோச் இருக்கும், அதுக்கான முயற்சி இருக்கும். நீங்களும் அது மாதிரி முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக நடக்கும். ஹாக்கிக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கோம், வாலிபாலுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கோம், பேஸ்பாலுக்கும் போயின்னு இருக்கும். அந்தந்த கேம்ல அவங்க போயிருப்பாங்க. நம்மளுக்கு அதில் வந்து ஈடுபாடு நம்ம மிகைப்படுத்தணும். அதே மாதிரி பெற்றோர்களும் நம்மளுக்கு விளையாட்டுத்துறை ஒத்து ஒத்துழைப்பு தரணும். விளையாட்டு மட்டும் இல்லாமல் விளையாட்டோட கல்வியும் நீங்கள் படி படிக்கணும். நம்ம ஸ்போர்ட்ஸ் கோட்டால ப்ளஸ் டிகிரி முடிச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் அரசு அரசு வேலை காத்திருக்குது. அதற்கான முயற்சிகளை எடுத்து நீங்கள் அனைவரும் வாழ்வில் பல வெற்றிகளை பெற்று உயர்ந்த பதவிகளை அடைய அண்ணாமலை இருந்தால் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.